தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகேயுள்ள திருநறுங்குன்றம் கிராமத்தை சேர்ந்தவர்கள் வீரமணி செல்வி தம்பதி. பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள். வீரமணி நான்காண்டுக்கு முன்பு காணாமல் போனதால் செல்விதான் வீட்டு வேலை செய்து குடும்பத்தை கவனித்தார். குடும்ப சூழல் காரணமாக செல்வியின் பதினெட்டு வயது மகள் சென்னை திருவான்மியூரில் உள்ள Pallavaram திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் ஆண்டோ மதிவாணன் வீட்டில் கடந்த ஆண்டு வேலைக்கு சேர்ந்தார். மதிவாணனும் அவரது மனைவி மார்லினாவும் சிறுமிக்கு செய்த சில அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பான எப்ஐஆரில் பாதிக்கப்பட்ட சிறுமி அளித்த வாக்குமூலம். பதினாறாயிரம் சம்பளம் என கூறி வீட்டுக்கு வேலைக்காக என்னை அழைத்து சென்றனர். ஆனால் முறையாக சம்பளம் கூட கொடுக்காமல் அடித்து துன்புறுத்தினர். வேலைக்கு சேர்ந்த இரண்டு நாட்களில் வேலை பிடிக்காமல் கிளம்புவதாக கூறினேன். எனது அம்மாவை ஸ்டேஷனில் உட்கார வைத்து விடுவேன் என மிரட்டினர். அதற்காக பயந்து எதுவும் நடக்காதது போல் நானும் நடந்து கொண்டேன். அவரது குழந்தைகளுக்கு உணவு தயாரிக்கும் போது தாமதம் ஏற்பட்டால் அவரது குழந்தை முன்பே அடித்து சித்திரவதை செய்தனர். வேகமாக வேலை செய்யாவிட்டால் துடைப்பத்தை வைத்து அடிப்பது, துணி துவைக்கும் போது கரை ஒழுங்காக போகாவிட்டால் பச்சை மிளகாயை சாப்பிட சொல்லியும் கொடுமைப்படுத்தினர். அம்மாவிடம் போனில் பேசும்போதெல்லாம் அவர்கள் கூறியதை அப்படியே சொல்ல கட்டாயப்படுத்தினர். மாற்றி கூறினால் போனை மியூட் செய்து அடித்தனர். சொன்ன வேலையை வேகமாக செய்யாவிட்டால் சூடு வைப்பது, கரண்டி உடையும் அளவுக்கு ரத்தம் வரும் வரை அடிப்பது, முடியை வெட்டுவது என கொடுமைப்படுத்தியது ஏராளம். சாதி பெயரை சொல்லி திட்டியும் எனது மார்க் ஷீட் டிசியை வாங்கி வைத்துக் கொண்டு மிரட்டியும் வந்தனர். ஆறு மாதமாக அம்மாவை பார்க்கவில்லை. போக வேண்டும் என கூறியதற்கு நிர்வாணப்படுத்தி அடித்து சித்திரவதை செய்தனர். இதையெல்லாம் கேமராவை ஆஃப் செய்துவிட்டுதான் செய்வார்கள். இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை சமைத்து அதை ஃப்ரிட்ஜில் வைத்து சாப்பிட சொல்வர். இதெல்லாம் தாங்கிக் கொண்டு இருந்த நான் பொங்கல் லீவில் ஊருக்கு சென்றபோது நடந்த அனைத்தையும் அம்மாவிடம் கூறி அழுதேன். அதன் பின்பே உண்மை வெளிச்சத்திற்கு வந்தது என சிறுமி வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த விவகாரத்தில் ஆறு பிரிவுகளில் வழக்கு பதிந்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.